Kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் thomas franco அவர்கள் இணைந்திருக்கிறார்.
வணக்கம்.
தோழர், 18வது நாடாளுமன்றம் ஓம் பிர்லா அவர்கள் மீண்டும் சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். பப்புல இருந்து எதிர்கட்சி தலைவராக ஒரு பெரிய உருமாற்றம் அடைந்திருக்கிறார் rahul gandhi அவர்கள். பாஜகவினரால், ஏன் இந்த பிரதமராலேயே கேலி கிண்டல்களுக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு நபர், காங்கிரஸ் கட்சி பார்வையாளர்கள் மாடத்துலதான் உட்கார போகுது அப்படின்னு தேர்தலுக்கு முன்னாடி கடைசியா நடந்த பார்லிமெண்ட் கூட்டத்துல ரொம்ப ஆணவமா தன்னை ஒரு மன்னர் போல சித்தரிச்சுக்கிட்டு மோடி அவர்கள் பேசினாரு. அனைத்து விதத்திலையும் இன்னைக்கு தோல்வியை சந்திச்சிருக்கிறார். rahul gandhi எதிர்கட்சி தலைவராக வந்திருக்கிறார். ஒரு இளம் எதிர்கட்சி தலைவர்னே சொல்லலாம். அந்த மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு, அந்த சபாநாயகர் தேர்தல் நடந்த விதமே முறையில்லை. நம்ம ஆரம்பத்திலேயே இந்த தேர்தலுக்கு பிறகு பேசும்போது ஒரு தடவை சொன்னேன், இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது அப்படின்றதன் அடிப்படையில தான் அந்த அரசு எவ்வளவு நாள் நிலைத்திருக்கும் அப்படின்றத பார்க்கணும். நிறைய பேரு திரு narendra modi அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ள போய் அரசியல் சாசனத்தை தூக்கி நெத்தியில வச்சு ஒத்திக்கிட்டதும் அவர் ஒரு மாற்றம் அடைந்து விட்டார், மக்களுடைய சிந்தனையை புரிந்துகிட்டு இருக்கிறாரு, அதனால என்னை ஒரு மாற்று இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. அது இது அமைச்சரவை போட்டதுமே அதுக்கு தெளிவா அப்படி இருக்க போறது இல்லைன்னு தெரிஞ்சது. அதே பழைய ஆட்கள் மீண்டும் அமைச்சராக போட்டிருக்காங்க. அப்போ கொள்கையில மாற்றம் கொண்டு வர போகலன்றது தெளிவா தெரிஞ்சிருச்சு. அடுத்து சபாநாயகர் தேர்தலை பொறுத்தவரையில பொதுவா வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் விரும்புறது என்னன்னு சொன்னா ஒரு கன்சென்சஸ். சபாநாயகர்ன்றது ஒரு நியூட்ரலாக பாரபட்சம் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடிய ஆளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அப்படி இருந்திருக்கிறாங்க நிறைய. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அந்த யூபிஏ கவர்மெண்ட் இருக்கும்போது சிபிஎம்ஐஎம்ல இருந்து மேற்கு வங்காளத்துல இருந்து ஒருவர் சபாநாயகராக வச்சிருந்தாங்க.
சோம்நாத் சட்டர்ஜி. சோம்நாத் சட்டர்ஜி.
அப்ப அவர் தெளிவா சொல்லிட்டார், நான் என்னமோ வந்து கட்சி சொல்றதுக்கு கட்டுப்பட்டு நடக்க முடியாது, நான் அவையே ஒழுங்கா நடத்துறதுக்கு என்ன செய்யணும் அதைத்தான் செய்வேன் அப்படின்றத சொன்னார். அப்படி பலரும் ரொம்ப நியாயமாக நடந்து கொண்டிருந்த நிறைய சபாநாயகர்களை பார்த்தோம். அப்போ இந்த தடவை இவங்க என்ன செய்தாங்க, பழையபடி அதே ஓம் பிர்லாவை கொண்டு வந்தாங்க.
ஓம் பிர்லா எவ்வளவு மோசமாக பாராளுமன்றத்தை நடத்தினார் என்பதற்கு ஒரு உதாரணம் அவர். இதை விட மோசமா ஒரு பாராளுமன்றத்தை நடத்த முடியாது என்றது. 156 பாராளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ண வைத்துக் கொண்டு பல பில்லையும் பாஸ் பண்ண வச்சார். மஹுவா மைத்ரா திரிணாமுல் காங்கிரசினுடைய ஒரு நல்ல பேச்சாளர், பாராளுமன்ற உறுப்பினரை பதவி நீக்கம் செய்தார். ராகுல் காந்தியை பதவி நீக்கம் செய்தார். அதாவது கோர்ட்ல ஒரு ஆர்டர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதுல கூட கொஞ்சம் பொறுத்து இருந்திருக்கலாம். ஒரு அப்பீல் கொடுத்திருந்த போது அந்த அப்பீல் வருது என்ன வருதுன்னு பார்த்துருக்கலாம், அது செய்ய. அதே மாதிரி பல பில் பாராளுமன்றத்துல கொண்டு வரக்கூடிய சட்டங்களை பொறுத்தவரையில வேளாண் சட்டங்களாக இருக்கட்டும், இப்போ ஜூலை 1ல இருந்து அமல்படுத்துவோம் என்று மிரட்டி கொண்டிருக்கக்கூடிய கிரிமினல் லாஸா இருக்கட்டும், இது எல்லாமே விவாதிக்கப்படாமலே பாஸ் பண்றதுக்கு பாஸ் பண்ண வச்சவர் தான் ஓம் பிர்லா. அதே மாதிரி பாராளுமன்றத்துல நிலைக்குழுக்கள் இருக்கு. ஒரு புதிய சட்டம் கொண்டு வர்றதா இருந்தா, ஒரு புதிய கொள்கையை அமல்படுத்த போறோம்னா அந்த அதுக்கான இருக்கக்கூடிய நிலைக்குழு, அந்த நிலைக்குழுவுல ஆளுங்கட்சியில உள்ளவங்களும் இருப்பாங்க, எதிர்கட்சியில உள்ளவங்களும் இருப்பாங்க. அவங்க அங்க பேசும்போது அவங்க அந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு வித்தியாசம் இல்லாமல் நாட்டு அக்கறையில கவலைப்பட்டுறது அதை பற்றி பேசி ஒரு பரிந்துரையை கொடுப்பாங்க. பல நேரங்கள்ல ஆளுங்கட்சியில இருக்கக்கூடியவங்களே ஆளுங்கட்சி கொண்டு வரக்கூடிய ஒரு கொள்கையை இல்லை இது பரிசீலிக்க வேண்டும், இது தேவையில்லை அப்படின்னு எல்லாம் பரிந்துரை செய்திருக்கக்கூடிய வரலாறு நிறைய இருக்கு. இன்னும் இந்த நிலைக்குழுகளே செயல்படாம ஆக்கினவர் இந்த ஓம் பிர்லா. அவரை சபாநாயகராக கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்த விதமும் தவறு. பொதுவா சபாநாயகருக்கு போட்டி இல்லாமல் நடத்தணும்னு பார்ப்பாங்க. இவங்க வந்து கேட்டபோது எதிர்கட்சிகள் என்ன சொல்லிச்சுதுன்னு சொன்னா, பழக்கம் இத்தனை ஆண்டு கால பழக்கத்துல எதிர்கட்சி தலைவர்களும் சேவையும் கலந்து பேசி துணை சபாநாயகர் வந்து பொதுவா எதிர்கட்சியிலிருந்து ஒருத்தங்களை கொண்டு வருவாங்க. அப்படி துணை சபாநாயகராக பிஜேபியில இருந்து வாஜ்பாய் பிஜேபியில இருக்கும்போது துணை சபாநாயகராக இருந்திருக்கிறார். சுஷ்மா ஸ்வராஜ் இருந்திருக்காங்க. அப்படி பலரும் இருந்திருக்காங்க. எல்லா காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போதும் சரி, மற்ற எதிர்கட்சிகள் இப்போ கூட்டணி ஆட்சிகள் இருக்கும்போதும் கூட மற்றவங்களுக்கு அந்த அந்தஸ்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அதைத்தான் கேட்டாங்க. ஆனா அதை ஏற்றுக்கொள்ளாமல் நீங்க இவரை ஆதரிங்க அப்படின்னாங்க. அதனால அவங்க அதை ஆதரிக்க முடியாதுன்னு சொல்லி கொடிக்கன்னல் சுரேஷ்னு காங்கிரசினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், 8 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவரை போட்டியில நடத்தினாங்க. போட்டியில எல்லாரும் எதிர்கட்சியில என்ன கேட்கிறாங்க, எத்தனை ஓட்டுன்னு வாக்குப்பதிவு நடத்துங்கன்றாங்க. அதை நடத்தாமல் வாய்ஸ் ஓட் அது கூக்குரல் போடுறது, ஆய் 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 ஆய்ன்னு சத்தம் போடுவோம். அந்த அடிப்படையில அவர் தான் ஜெயிச்சாருன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணார். இப்ப அதே ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான முறை. அதுல அவங்களுக்கு ஏதோ பயம் இருக்கு. அப்படி ஓட்டுக்கு விட்டோம்னா ஒருவேளை நமக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாம் அதுல இருக்கக்கூடிய எல்லாரும் ஓட்டு போடுவாங்களா இல்லையா அப்படின்னு ஒரு பயம் இருந்திருக்கலாம். இது பண்ணிட்டாங்க. அடுத்து அந்த சபாநாயகராக வந்த உடனே அவர் இன்னைக்கு செய்திருக்கக்கூடிய அநியாயங்கள் பாருங்க. முதல்ல ஒரு தீர்மானத்தை அவரே முன்மொழிந்து நிறைவேற்றுகிறார். அவசர கால சட்டம் 1977ல இருந்து, அதை பற்றி இன்னைக்கு பேசுறதுக்கு என்ன தேவைன்னு தெரியல. முதல் உரையில narendra modi அவர்களும் அதை பற்றி தான் பேசினார். மணிப்பூரை பற்றி பேசல. ஒரு வருஷத்துக்கு மேல அங்க கலவரம் நடந்துட்டு இருக்கு. விலைவாசியை பற்றி பேசல. நீட் ஒரு இவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, அதை பற்றி பேசல. வேலையின்மையை பற்றி பேசல. அதுக்கு நாங்க புது கொள்கைகள் கொண்டு வர்றோம்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதுக்கு பதிலா அவசர காலத்துல தவறு நடந்ததா, தவறு நடந்தது மாற்று கருத்தே கிடையாது. இந்திரா காந்தி அவசர சட்டத்தை கொண்டு வந்து அந்த காலகட்டத்துல எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் ஜெயில பிடிச்சு போட்டாங்க, உரிமைகள் பறக்கப்பட்டன. அதே நேரத்துல அந்த அம்மாவை இன்னைக்கும் எல்லாம் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, எம்ஜி தேவசாயம் சார் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம். அவர் அப்போ வந்து சண்டிகார்ல மாவட்ட ஆட்சித் தலைவராக இருந்தார். அந்த 77 தேர்தலில் அவரு தேர்தல் அதிகாரியாகவும் பணியாற்றி இருக்கிறார்.
ம்.
அவர்கிட்ட தான் வந்து ஜெயபிரகாஷ் நாராயணனை கைதியாக அங்க வச்சிருந்தாங்க. அன்னைக்கு இந்திரா காந்தி பார்த்த மிகப்பெரிய எதிரின்றது ஜெயபிரகாஷ் நாராயணன். ஏன்னா அவருக்கு எல்லா பாதுகாப்பும் கொடுத்தாங்க. அந்த தேர்தல்ல நேர்மையான தேர்தல் நடந்தது. காங்கிரஸ் கட்சி படுதோல்வியை சந்தித்தது. அப்போ தேர்தலில் அவங்க தில்லுமுல்லு பண்ண முயற்சி செய்திருந்தா கட்டாயமா பண்ணியிருக்க முடியும், செய்யல. ஆனா இவங்க தில்லுமுல்லுகள் நிறைய பண்ணியிருக்காங்கன்றது இப்ப நிறைய புள்ளி விவரங்கள் வருது. 140 தொகுதியில வாக்கு பதிவான எண்ணிக்கையை விட ஒண்ணுலே கூடுதலா இருக்கு அல்லது குறைவா இருக்குதுன்னா அது என்ன வாக்கு எந்திரம்ன்றது பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ம்.
இது ஒரு பக்கம். அவரு அந்த எமர்ஜென்சியை பற்றி ஒரு பெரிய தீர்மானம்னு போட்டு ஒரு தீர்மானம் பாராளுமன்றத்துல நிறைவேற்றுறதா இருந்தால் பாராளுமன்றத்துல இன்னைக்கு என்னென்ன நடவடிக்கைகள் இருக்கும்னு சொல்லி முதல்ல அறிவிக்கிறாங்க. அதுல அது பட்டியலிடப்பட்டிருக்க வேண்டும். பட்டியலிடவே இல்லை. அவரா திடீர்னு படிக்கிறாரு, அதுக்கு எல்லாரும் இவங்க கொஞ்சம் பேர் மட்டும் ஹாய் ஹாய் ஹாய்ன்னு சத்தம் போடுறாங்க. அது தீர்மானமாக நிறைவேற்றப்படுது.
அங்க வந்து காஷ்மீர்ல இருந்து ஒரு இஸ்லாமியர் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றிருக்கிறார். இன்னொருத்தர் இன்னும் ஜெயில இருந்துட்டு இருக்கிறார், ஜெயில இருந்தே ஜெயிச்சிருக்கிறார். இந்த ஜெயிச்சு வந்த பாராளுமன்ற உறுப்பினரை பிஜேபி ஆட்கள்லாம் வந்து அவரை பற்றி அவர் வரும்போது கூச்சல் போடுறாங்க. அதை ஓம் பிர்லா தடுத்து நிறுத்தல. அவர் வருத்தத்தோட பேசுறார். ஒரு பாராளுமன்றத்திலேயே இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த மாதிரி குரல் எழுப்புதல் நடக்கிறத நீங்க கண்டிக்க முடியவில்லை என்றால் இது என்ன ஜனநாயகம்னு கேட்கிறார். அப்போ ஒரு சபாநாயகர் தேர்தல் என்பது ஒரு தவறான முன்னுதாரணமாக இந்த இடம் நடத்தப்பட்டிருக்கிறது. ஓம் பிர்லாவை போல உள்ள ஒரு ஆளை திருப்பி சபாநாயகராக கொண்டு வந்திருக்க கூடாது, கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல இருந்து என்ன தெரியுது? இனிமே எப்படித்தான் இது பாராளுமன்றம் நடக்கிறதுன்றது தெரியுது. இப்ப இன்னைக்கு நான் வந்து சமூக ஊடகத்துல ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோல வாஜ்பாய் பேசுறார், முன்னாள் பிரதமர். 1999 அவர் பிரதமராக இருந்தபோது பேசின வீடியோ இன்னைக்கு நிறைய பேர் சர்க்குலேட் பண்ணி. அவர் அதுல என்ன சொல்றாருன்னு சொன்னா, நேரு பிரதமராக இருக்கும்போது அவருக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தது. ஆனால் அவர் என்னை பேச அனுமதித்தார், என் கருத்துக்களை கேட்டார். நான் அவரை விமர்சனம் செய்யும் போது கூட, விமர்சனம் முடிந்த பிறகு கூட்டம் முடிஞ்சு போகும்போது ரொம்ப நல்லா பேசினாமா, நல்லா பேசுனீங்கன்னு சொல்லி பாராட்டிட்டு போயிருக்கிறாரு. நான் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கும்போது என்னுடைய அந்த பாராளுமன்ற அறையில போக கூடிய வழியில வந்து ஏற்கனவே நேருனுடைய ஒரு பெரிய படம் இருந்தது. திடீர்னு பார்த்தா இந்த படம் ஒரு நாள் காணாம போயிடுச்சு. நான் உடனே கூப்பிட்டு எல்லார்த்திட்டையும் கேட்டேன், யாரு அதை அகற்றியது அப்படின்னு. ஒருத்தரும் பதில் சொல்லல. திருப்பி அந்த இடத்துல அதை வைக்கணும்னு சொன்னேன். ஏன்னா அவர் அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவராக நாம் பார்த்தேன். அதே மாதிரி நரசிம்மராவை பற்றி சொல்றார். பாகிஸ்தான் வந்து நமக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை ஐநா சபையில கொண்டு வருது. அப்போ வந்து நரசிம்மராவ் அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை அனுப்பல. அதுக்கு பதிலாக நான் எதிர்கட்சி தலைவர் என்னைய கூப்பிட்டு, நீங்க போய் ஐநா சபையில பேசுங்க, இந்தியாவின் கருத்துக்களை நீங்கள் முன்வைங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. பாகிஸ்தான்காரனே ஆச்சரியப்பட்டாங்க போன போது, என்னையா இது ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து அந்த ஆட்சி அரசாங்கத்துக்கு ஆதரவாக இங்க வந்து பேசுறதுக்கு வந்திருக்கிறாரேன்னு ஆச்சரியப்பட்டாங்க. அப்படின்றதெல்லாம் இது இப்படி நிறைய விஷயங்கள் அதுல வருது. அவர் பேசுற ஒரே ஒரு உரைதான் நிறைய விஷயங்களை சொல்றாரு. அது அப்போ அது ஒரு முன்னுதாரணமாக பார்க்க முடியும். மோடி உண்மையிலேயே இவங்களெல்லாம் மதிக்கிறதாக இருந்தால் அந்த மாதிரி முன்னுதாரணங்களை எடுத்துக்கிறோம்.
ம்.
அதை எடுக்கல. அடுத்து எதிர்கட்சி தலைவராக காங்கிரசினுடைய rahul gandhi அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாராட்டு. நீங்க சொன்ன மாதிரி அவரை எவ்வளவெல்லாம் மோசமா சித்தரிக்க முடியுமோ அப்படியெல்லாம் சித்தரிச்சாங்க. அதை மீறி அவர் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதின்னு எல்லாரும் மதிக்கக்கூடிய அளவுல இன்னைக்கு வளர்ந்திருக்கிறார்.
ம்.
ரெண்டு சம்பவங்கள் சமூக ஊடகத்திலே பார்த்தது. ஒண்ணு, அவர் பதவி பிரமாணம் எடுத்ததும் போய் பதவி பிரமாணம் செய்து வைத்த தற்காலிக சபாநாயகரை கை குலுக்கிறார். சிலர் கை குலுக்குறாங்க, சிலர் அதை அப்படி கை குலுக்காமலே அவங்க பதவி பிரமாணம் எடுத்துட்டு அவங்க சீட்டுக்கு போயிடுறாங்க. இல்லை, இவர் போய் கை குலுக்கிறார். கை குலுக்கிட்டு திரும்புறாரு. திரும்பி வரும்போது அப்ப பாக்குறாரு, அங்க வந்து காவலாளி ஒருத்தர் இவருக்கு சபாநாயகருக்கு பின்னால ஒரு காவலாளி நிற்பார்ல, ஆடாளி கலெக்டருக்கு பின்னால் நிக்கிற மாதிரி. அவர் வந்து இவர் போய் அவருக்கும் கை குலுக்கி நன்றின்னு சொல்லிட்டு வர்றார். அது ஒரு பெரிய வித்தியாசத்தை அங்க காட்டுச்சு.
ம்.
அடுத்து அவர் உரையாற்றும் போது என்ன சொன்னார்? தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு போட்டி சரியா நடக்கல, அதெல்லாம் மீறி முதல் ஆளா போய் சபாநாயகரை கை குலுக்கி பாராட்டிட்டு வர்றார். அப்புறம் இவங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறார். அப்ப பேசும்போது அவரு பாராட்டியதோட நிறுத்திக்கிடாம,
ம்.
மக்கள் எங்களை இங்க அனுப்பியிருக்கிறாங்க, இந்த தடவை பாராளுமன்றத்தில் கூடுதலான எதிர்கட்சி உறுப்பினர்கள் வந்திருக்கிறோம்னா அது மக்களுடைய ஆதரவுனால, நாங்க மக்களுடைய குரலை எழுப்பவர்கள், அதனால நீங்க முன்னால பண்ண மாதிரியே பண்ணாம எதிர்கட்சிகளை பேச விடுங்க.
ம். ம்.
ஜனநாயக நாட்டுல பாராளுமன்றத்துல ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், அதுதான் உங்களுடைய கடமை, அதுக்கு நாங்க ஒத்துழைப்போம் அப்படின்னு சொல்லி அழகா பக்குவமாக பேசுறார். இப்போ அந்த மாற்றம் என்பது இன்னைக்கு கண்கூடாக தெரியுது.
ம்.
அதுக்கு பிறகு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி இருக்கிறாரு. அதுல சொல்றாரு, யார் வேணாலும் எனக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம், அதை நான் உங்களுடைய கருத்துக்களை நான் பாராளுமன்றத்தில் ஒலிப்பேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி சொல்றார். அதுல மட்டும் எனக்கு ஒரு சின்ன வருத்தம். அவர் பேசும்போது தலித்துகள், பாதிக்கப்பட்டவர்கள், பழங்குடியினர்கள், இவர்கள் எல்லாருடைய குரலாகவும் நான் இருப்பேன்னு சொல்றாரு. ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, பாதிக்கப்பட்ட மாணவர்களுடைய குரலாக இருப்போம்னு சொல்லியிருக்கிறார். அதுல அவர் கூடுதலாக சிறுபான்மையினர், குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய குரலையும் ஒலிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
ம். ம்.
இன்னைக்கு இந்த ஆட்சிக்கு வந்த பிறகும் தேர்தலுக்கு பிறகும் இஸ்லாமியருக்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு தாக்குதல்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல மட்டும் நடந்து கொண்டிருக்கிறது. அதை யாரும் கண்டிக்க மாட்டேன். அப்ப அதை கண்டிக்க வேண்டியது ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில அவரும் கண்டிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி ஆசைப்படுறேன்.